வெற்றிக் கழக தலைவர் விஜய். tamilnadu இல் சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். அனைத்து இடங்களிலும் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று விஜய் கோரிக்கை மனு அளித்தார். kanniyakumariயில் Thiruvalluvar சிலை, விவேகானந்தர் பாறையை இணைக்கும் கண்ணாடி இழை பாலத்தை திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். இந்த விழாவில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர் துரைமுருகன் உள்ளிட்டோர் பங்கேற்பு. சென்னையில் புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்கு கட்டுப்பாடுகள் விதிப்பு. டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி மாலை முதல் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக ஆளுநர் ஆர் என் ரவியை நேரில் சந்தித்தார் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய். tamilnadu இல் சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். அனைத்து இடங்களிலும் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று விஜய் கோரிக்கை மனு அளித்தார். kanniyakumariயில் Thiruvalluvar சிலை, விவேகானந்தர் பாறையை இணைக்கும் கண்ணாடி இழை பாலத்தை திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். இந்த விழாவில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர் துரைமுருகன் உள்ளிட்டோர் பங்கேற்பு. சென்னையில் புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்கு கட்டுப்பாடுகள் விதிப்பு. டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி மாலை முதல் ஜனவரி ஒன்றாம் தேதி வரை பொதுமக்கள் மெரினா கடல் நீரில் இறங்கவோ குளிக்கவோ அனுமதி கிடையாது. பட்டாசுகள் வெடிக்கத் தடை விதிக்கப்படுவதுடன் பைக் பந்தயத்தை தடுக்க முப்பது சோதனைக் குழுக்கள் அமைப்பு. சென்னையில் பத்தொன்பதாயிரம் போலீசார் பாதுகாப்புப் பணியில் ஈடுபடவுள்ளனர். சகோதரிகளுக்கு அண்ணனாகவும் அரணாகவும் இருப்பேன் என விஜய் எழுதிய கடிதம் தமிழகம் முழுவதும் விநியோகம். சென்னை, சேலம் உட்பட தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் கடிதத்தை பொதுமக்களுக்கு வழங்கினர்.
விஜய் எழுதிய கடிதத்தை சென்னையில் பொதுமக்களுக்கு விநியோகம் செய்த தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் கைது. சென்னை தியாகராய நகரில் கைதான தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களை பார்க்கச் சென்ற அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தும் போலீசாரால் அதிரடியாக கைது செய்யப்பட்டார். சென்னை பரங்கிமலையில் கல்லூரி மாணவியை ரயில் முன் தள்ளி கொலை செய்த வழக்கில் குற்றவாளி சதீஷ்க்கு தூக்கு தண்டனை விதிப்பு. மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை முடிந்த பிறகு மரணிக்கும் வரை தூக்கிலிட அல்லிக்குளம் மகளிர் நீதிமன்ற நீதிபதி உத்தரவு. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகேயுள்ள சுசீந்திரம் தாணுமாலயன் கோயிலில் முதலமைச்சர் ஸ்டாலின் மனைவி துர்கா ஸ்டாலின் சிறப்பு வழிபாடு நடத்தினார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் நல்ல கண்ணுவின் வாழ்க்கை குறிப்பை பாடப்புத்தகத்தில் இணைக்க வேண்டும் என்று நடிகர் விஜய் சேதுபதி வைத்த கோரிக்கை குறித்து முதலமைச்சரிடம் ஆலோசனை பெற்று முடிவு செய்யப்படும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் தகவல். மதுரை ராஜாஜி மருத்துவமனை வளாகத்தில் உள்ள நடிகர் சூரிக்கு சொந்தமான உணவகத்தை சீல் வைக்கக் கோரி மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு. முன்னூற்றி அறுபது சதுரடி திறந்த வெளியை உணவக நிர்வாகம் ஆக்கிரமித்துள்ளதாக முத்துக்குமார் என்பவர் புகார். காழ்ப்புணர்ச்சி காரணமாக தனிநபர் தூண்டுதலின் பேரில் புகார் அளிக்கப்பட்டுள்ளதாக உணவகம் தரப்பில் விளக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரனை பத்து நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் போலீசார் மனுதாக்கல். ஐபிசியிலிருந்து பிஎன்எஸ் குற்றவியல் சட்டத்திற்கு மாறுவதில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறால் முதல் தகவல் அறிக்கை கசிந்திருக்கலாம் என்று அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை விவகாரத்தில் முதல் தகவல் அறிக்கை கசிந்தது தொடர்பாக தேசிய தகவல் மையம் விளக்கம். தமிழக அரசு அறிவித்துள்ள பொங்கல் பரிசுத் தொகுப்பில் ஆயிரம் ரூபாய் எங்கே என பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் கேள்வி. தேர்தல் காலத்தில் ஒரு வேஷம், மற்ற நேரத்தில் இன்னொரு வேஷமா? மக்களை ஏமாற்றக்கூடாது என ராமதாஸ் விமர்சனம். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி நூற்றி எண்பத்தி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வி. ஆஸ்திரேலியா நிர்ணயித்த முன்னூற்றி நாற்பது ரன்கள் இலக்கை நோக்கி விளையாடிய இந்திய அணி நூற்றி ஐம்பத்தி ஐந்து ரன்களில் சுருண்டது. அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு ஒரு லட்சத்தி எட்டு வடைகளாலான மாலைகளை அணிவித்து சிறப்பு அலங்காரம். நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்த பக்தர்கள்.
அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக ஆளுநர் ஆர் என் ரவியை நேரில் சந்தித்தார் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும், அனைத்து இடங்களிலும் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று விஜய் கோரிக்கை மனு அளித்தார். கன்னியாகுமரியில் Thiruvalluvar சிலை, விவேகானந்தர் பாறையை இணைக்கும் கண்ணாடி இழை பாலத்தை திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். இந்த விழாவில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர் துரைமுருகன் உள்ளிட்டோர் பங்கேற்பு. சென்னையில் புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்கு கட்டுப்பாடுகள் விதிப்பு. டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி மாலை முதல் ஜனவரி ஒன்றாம் தேதி வரை பொதுமக்கள் மெரினா கடல் நீரில் இறங்கவோ குளிக்கவோ அனுமதி கிடையாது. பட்டாசுகள் வெடிக்கத் தடை விதிக்கப்படுவதுடன் பைக் பந்தயத்தை தடுக்க முப்பது சோதனைக் குழுக்கள் அமைப்பு. சென்னையில் பத்தொன்பதாயிரம் போலீசார் பாதுகாப்புப் பணியில் ஈடுபடவுள்ளனர். சகோதரிகளுக்கு அண்ணனாகவும் அரணாகவும் இருப்பேன் என விஜய் எழுதிய கடிதம் தமிழகம் முழுவதும் விநியோகம். சென்னை, சேலம் உட்பட தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் கடிதத்தை பொதுமக்களுக்கு வழங்கினர். விஜய் எழுதிய கடிதத்தை சென்னையில் பொதுமக்களுக்கு விநியோகம் செய்த தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் கைது. சென்னை தியாகராய நகரில் கைதான தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களை பார்க்கச் சென்ற அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தும் போலீசாரால் அதிரடியாக கைது செய்யப்பட்டார். சென்னை பரங்கிமலையில் கல்லூரி மாணவியை ரயில் முன் தள்ளி கொலை செய்த வழக்கில் குற்றவாளி சதீஷ்க்கு தூக்கு தண்டனை விதிப்பு. மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை முடிந்த பிறகு மரணிக்கும் வரை தூக்கிலிட அல்லிக்குளம் மகளிர் நீதிமன்ற நீதிபதி உத்தரவு. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகேயுள்ள சுசீந்திரம் தாணுமாலயன் கோயிலில் முதலமைச்சர் ஸ்டாலின் மனைவி துர்கா ஸ்டாலின் சிறப்பு வழிபாடு நடத்தினார்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் நல்ல கண்ணுவின் வாழ்க்கை குறிப்பை பாடப்புத்தகத்தில் இணைக்க வேண்டும் என்று நடிகர் விஜய் சேதுபதி வைத்த கோரிக்கை குறித்து முதலமைச்சரிடம் ஆலோசனை பெற்று முடிவு செய்யப்படும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் தகவல். மதுரை ராஜாஜி மருத்துவமனை வளாகத்தில் உள்ள நடிகர் சூரிக்கு சொந்தமான உணவகத்தை சீல் வைக்கக் கோரி மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு. முன்னூற்றி அறுபது சதுரடி திறந்த வெளியை உணவக நிர்வாகம் ஆக்கிரமித்துள்ளதாக முத்துக்குமார் என்பவர் புகார். காழ்ப்புணர்ச்சி காரணமாக தனிநபர் தூண்டுதலின் பேரில் புகார் அளிக்கப்பட்டுள்ளதாக உணவகம் தரப்பில் விளக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரனை பத்து நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் போலீசார் மனுதாக்கல். ஐபிசியிலிருந்து பிஎன்எஸ் குற்றவியல் சட்டத்திற்கு மாறுவதில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறால் முதல் தகவல் அறிக்கை கசிந்திருக்கலாம் என்று அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை விவகாரத்தில் முதல் தகவல் அறிக்கை கசிந்தது தொடர்பாக தேசிய தகவல் மையம் விளக்கம். தமிழக அரசு அறிவித்துள்ள பொங்கல் பரிசுத் தொகுப்பில் ஆயிரம் ரூபாய் எங்கே என பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் கேள்வி. தேர்தல் காலத்தில் ஒரு வேஷம், மற்ற நேரத்தில் இன்னொரு வேஷமா? மக்களை ஏமாற்றக்கூடாது என ராமதாஸ் விமர்சனம். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி நூற்றி எண்பத்தி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வி. ஆஸ்திரேலியா நிர்ணயித்த முன்னூற்றி நாற்பது ரன்கள் இலக்கை நோக்கி விளையாடிய இந்திய அணி நூற்றி ஐம்பத்தி ஐந்து ரன்களில் சுருண்டது. அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு ஒரு லட்சத்தி எட்டு வடைகளாலான மாலைகளை அணிவித்து சிறப்பு அலங்காரம். நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்த பக்தர்கள். அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக ஆளுநர் ஆர் என் ரவியை நேரில் சந்தித்தார் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய். tamilnadu இல் சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும், அனைத்து இடங்களிலும் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று விஜய் கோரிக்கை மனு அளித்தார். kanniyakumari யில் Thiruvalluvar சிலை, விவேகானந்தர் பாறையை இணைக்கும் கண்ணாடி இழை பாலத்தை திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். இந்த விழாவில் துணை முதல்வர் udhayanithi stalin, அமைச்சர் துரைமுருகன் உள்ளிட்டோர் பங்கேற்பு.
சென்னையில் புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்கு கட்டுப்பாடுகள் விதிப்பு. டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி மாலை முதல் ஜனவரி ஒன்றாம் தேதி வரை பொதுமக்கள் மெரினா கடல் நீரில் இறங்கவோ குளிக்கவோ அனுமதி கிடையாது. பட்டாசுகள் வெடிக்கத் தடை விதிக்கப்படுவதுடன் பைக் பந்தயத்தை தடுக்க முப்பது சோதனைக் குழுக்கள் அமைப்பு. சென்னையில் பத்தொன்பதாயிரம் போலீசார் பாதுகாப்புப் பணியில் ஈடுபடவுள்ளனர். சகோதரிகளுக்கு அண்ணனாகவும் அரணாகவும் இருப்பேன் என விஜய் எழுதிய கடிதம் தமிழகம் முழுவதும் விநியோகம். சென்னை, சேலம் உட்பட தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் கடிதத்தை பொதுமக்களுக்கு வழங்கினர். விஜய் எழுதிய கடிதத்தை சென்னையில் பொதுமக்களுக்கு விநியோகம் செய்த தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் கைது. சென்னை தியாகராய நகரில் கைதான தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களை பார்க்கச் சென்ற அக்கட்சியின் பொதுச் செயலாளர்.